பாமக சார்பில் மகாபலிபுரத்தில் கடந்த சித்திரை முழுநிலவு நிகழ்ச்சியில் போலீசாரின் நிபந்தனைகளை மீறியதற்காக ராமதாஸ் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள முதல்வர் ஜெயலலிதா, மரக்காணம் கலவரத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரண உதவிகளை சட்டசபையில் அறிவித்தார். தமிழக சட்டசபையில் திங்களன்று கேள்வி நேரத்திற்கு பின்னர் மரக்காணம் கலவரம் தொடர்பாக தேமுதிக உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர் கொண்டு வந்த சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் எடுத்துக் கொள்ளப்பட்டது. தேமுதிக எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பண்ருட்டி ராமச்சந்திரன் பேசியதைத் தொடர்ந்து எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் பேசினர். பாமக எம்எல்ஏ குரு பேசும்போது குறுக்கிட்ட முதல்வர் ஜெயலலிதா அவர் பேசிய சில கருத்துக்களை நீக்கும்படி கேட்டுக் கொண்டார். இதையடுத்து சபையில் சிறிது நேரம் வாக்குவாதம் ஏற்பட்டது. சபாநாயகர் தனபால் குருவை கடுமையாக எச்சரித்தார். இதைத் தொடர்ந்து பதிலுரையாற்றிய முதல்வர் ஜெயலலிதா, மகாபலிபுரத்தில் பாமகவினர் நடத்திய சித்திரை முழுநிலவு நிகழ்ச்சியின் போது போலீசார் விதித்த 16 நிபந்தனைகள் மீறப்பட்டுள்ளதாகவும் பெரும்பாலானோர் மதுபோதையில் வந்திருந்ததாகவும் கூறினார். போலீசாரிடம் எழுத்துப்பூர்வமாக அளித்த நிபந்தனைகளை மீறி மேடையில் பேசிய ராமதாஸ் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் முதல்வர் ஜெயலலிதா கூறினார்.
இவ்விழாவில் கலந்து கொண்ட பெரும்பாலானவர்கள் குடிபோதையில் இருந்ததோடு ஒழுங்கற்ற முறையில் நடந்து கொண்டுள்ளனர். விழாவிற்கு சென்றவர்கள் மரக்காணம் உள்ளிட்ட பல இடங்களில் சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டதோடு பொது சொத்துக்களுக்கும் தனியார் சொத்துக்களுக்கும் பலத்த சேதத்தை விளைவித்தனர். இவ்விழாவில் பங்கேற்ற பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் திரு ராமதாஸ் பேசும்போது, 11:30 மணிக்கு பேசுறேன், போடு வழக்க, அதெல்லாம் நமக்கு கவலை கிடையாது என்று கூறியுள்ளார். 10 மணிக்குள் விழாவை முடித்துக் கொள்ள வேண்டும் என்ற நிபந்தனையை உதாசீனப்படுத்திய ராமதாஸ் அவர்கள் மீது வழக்கு போடுங்கள் என்ற அவரது கோரிக்கைக்கேற்ப வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
மரக்காணம் கலவரம் நடந்த நாளில் மரணமடைந்த செல்வராஜ், விவேக் ஆகியோர் விபத்தாலேயே இறந்தனர் என்று விளக்கமளித்த முதல்வர் ஜெயலலிதா,